ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன செஞ்சால் பாதகமான பலன்கள் நம்மளை நெருங்காது அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையுமே இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உரித்தான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவாக எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்தா இவங்க அமைதியானவங்களாக திகழ்வாங்க. ஆனாலும் அரவணைப்பு அப்படிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ரிஷப ராசியில் இருக்க இவங்க யார் மீதாவது நம்பிக்கை வச்சுட்டாங்களா அதை கட்டாயம் கடைசி வரைக்குமே காப்பாற்றக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையாவது இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களை வந்துட்டு கவனிக்கலை அப்படின்னு இருந்தாங்களா அவங்கள கட்டாயம் மதிக்கவே மாட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரராக, வசதி படைச்சவங்களா, பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கு மரியாதை கொடுத்தா இவங்க மரியாதையாக நடந்துக்குவாங்க. அவங்கள இவங்களை கண்டுக்கல, மரியாதை கொடுக்கல, தரக்குறைவாக ஏதாவது பேசிட்டாங்க செஞ்சிட்டாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்துடுச்சுன்னா கட்டாயம் அவங்கள இவங்க மதிக்கவே மாட்டாங்க. நமக்கு என்ன தராங்களோ அதை திருப்பி கொடுக்கக்கூடிய குணம் இந்த ரிஷப ராசிக்காரங்கிட்ட இருக்குங்க. இவங்களுக்கு பொதுவாக பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன், இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே சுதந்திரமாக அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இவங்களை யாராவது ஆளணும், அடிமைப்படுத்தி இருக்கணுங்கிற மாதிரியே எண்ணம், சொல், செயல் வெளிப்பட்டாலும் கூட அதை இவங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே சுதந்திரமாக முடிவெடுத்து சிறப்பாக செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இவங்களை வந்துட்டு இவங்களது செயல் வந்துட்டு அனைவரையுமே கவரக்கூடிய வகையில் இருக்குங்க. மேலும் வந்துட்டு இவங்க ஒரு இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாமே இவங்களை பற்றி பெருமைப்படும் விதமாக பேசுற மாதிரி தான் இவங்களது செயல்கள் அனைத்துமே இருக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களை நாம் அவங்கள மனதை வெல்லணும்னு நினச்சோமா வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசினாவே போதுங்க, அவங்கள வந்துட்டு நாம் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வந்துட்டு இந்த ரிஷபம் ராசியில் இவங்களுக்கு மேலும் வந்துட்டு இயற்கையாகவே தலைமை பண்பு அப்படின்றதுல கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. சின்ன வேலையில் இருந்தால் கூட உயர் பதவி அடையணும்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அதனால தாங்க இவங்க எப்போவுமே சுதந்திரத்தை விரும்புகிறாங்க. இவங்களுக்கு அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே ஒரு அன்பான பிரகாசத்தை இவங்களுக்கு வெளிப்படுத்துங்க. இவங்களை எப்போதுமே அவங்கள சுற்றி இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், இவங்களது எண்ணம் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் மற்றவங்களோட எண்ணம் இருக்கிற மாதிரியான செயல்கள் இவங்கக்கிட்ட இருக்கும். இந்த ரிஷப ராசிக்காரங்க எந்த விஷயத்தில் வல்லவர்கள் அப்படின்னு பார்த்தா அந்த சூழலுக்கு ஏற்ப அவங்களுக்கான திட்டமிட்டு அணுகுமுறை அந்த விஷயத்தில் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தில் ரொம்பவும் வல்லவர்களாகவே திகழ்வாங்க. பகுத்தறிவு, மனப்போக்கு, சூழ்நிலை எல்லாமே இவங்க வந்துட்டு இவங்களது செயல்களில் ரொம்பவும் திறமையாக தெரியுங்க. இவங்க வந்துட்டு ஆலோசனை ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டத்திலேயே கொடுக்குறாங்கன்னா கூட அனைவரது கவனமும் இவங்க மீது இருக்கும். இவங்க சொல்கிறது முடிவு வந்து சிறந்த முறையில் எடுக்குங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்ளும் வகையில் இவங்களது முடிவு இருக்கும். இவ்வளவு நல்ல குணங்கள் இருந்துமே இவங்களது வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னாலும் இவங்க எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு வரும் விளைவுகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு வரும் கோபம் தாங்க. இவங்களுக்கு வரும் கோபத்தால் இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க, உங்களது வாழ்க்கை வளமானதாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்குரிய கடவுள் யாருன்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். அவங்கள நீங்கள் மனமுருக வேண்டினீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. மகாலட்சுமி தாயார் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். மேலும் வந்துட்டு நாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நாம் இந்த ஆடி மாதத்தை பொதுவாக அம்மனுக்குரிய நாளாக பார்க்குறோம். ஆடி மாதத்தை சிறப்பு சொல்லணும் அப்படின்னு பார்த்தா நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளவு சிறப்பு இருக்குது. தமிழ் மாதத்தில் இருக்க 12 மாதமுமே ஏதாவது ஒரு வகையில் சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்குது. அதுபோல் ஆடி மாதமும் ஆடி மாதத்தில் இருக்க அனைத்து நாட்களுமே சிறப்பு தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதம் முழுக்கவும் அம்மன் கோவில்களில் வெகு விமர்சையாக பக்தர்கள் திருவிழா செய்வாங்க. ஆடியில் வரும் செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாள் எல்லாமே கோவில்களில் வந்துட்டு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆடி மாதம் அம்பிகையிடம் என்ன கோரிக்கை வச்சு வேணாலும் அது நம்பிக்கை வந்துட்டு விரைவில் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இன்றளவுமே ஆடி மாதம் அம்பிகையிடம் வேண்டிய வரத்தை பெற்ற மாதம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நாம் என்ன வேண்டுறோமோ அதுவுமே நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறுங்க. ஆடி தபசு, ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு ஆகிய நாட்களில் துவங்கப்படும் காரியங்கள் தெய்வ அருளால் வெற்றியாக முடியும்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செஞ்சால் அம்மனோட மனம் மகிழ்ந்து மழை பெய்ய செய்து நிலம் செழிக்க செய்வாள் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் இன்றளவுமே நம்பிக்கையாக இருக்குது. ஆடி மாதம் அம்மன் வழிபாடுக்கு சிறப்பான ஒரு மாதங்க. இந்த மாதம் மட்டும் இல்லாமல் இதில் வரும் ஒவ்வொரு விழாவுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அம்மன் சிவனிடமிருந்து தான் வேண்டிய 2 வரங்களை பெறுவதற்கு ஊசி முனையில் தவம் செய்ததற்காக தேர்வு செய்த மாதம் கூட இந்த ஆடி மாதம்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் அம்பிகை மட்டும் இல்லாமல் நாம் சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு செஞ்சால் ரொம்பவும் சிறப்பான பலன்களை நம்மளோட வாழ்க்கையில் பெற முடியுங்க. சிவனை வழிபடுவதால் அம்பிகை போல் நாமும் வேண்டிய வரங்களை பெற முடியும் அப்படிங்கிறது இன்றளவும் நம்பிக்கையாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான தினத்தில் நாம் என்ன பண்ணால் நம்மளோட வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து தடைகளை எப்படி உடைத்தெறிய முடியும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி வெள்ளியில் வரும் வெள்ளிக்கிழமையில் ஆடி வெள்ளியில் சுமங்கலி பெண்கள் அவங்களோட கணவரோட ஆயுள் நீடிக்கவும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு வரம் பெறவும் இந்த விரதம் மேற்கொள்வாங்க.
ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறதுமே ரொம்ப சிறப்பான பலன்கள் தருங்க. அதன் பிறகு ஆடி ஞாயிறு. ஆடி மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மனுக்கு கூழூற்றி வழிபாடு செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஆடி அமாவாசைங்க. இந்த ஆடி அமாவாசையில் நம்மளோட முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் சிறப்பான நாளாக இருக்குங்க. ஆடி அமாவாசையில் முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்தா 6 மாதம் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். சூரியன் ஆற்றல், வீரம் ஆகியவற்றால் தரக்கூடியவர் அப்படிங்கிறதால மனதிற்கு அதிபதியான சந்திரன் மகிழ்ச்சி, அறிவு, இன்பம், உற்சாகம் எல்லாத்தையுமே தருவார். சூரியன் சந்திரன் இணையும் ஆடி அமாவாசை நாளில் நாம் இந்த வழிபாடு செய்கிறதன் மூலம் அனைத்து பலன்களையுமே பெற நம்மளுக்கு நம்மளோட முன்னோர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு ஆடி செவ்வாய்ங்க. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமையில சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். ஆடி செவ்வாயில் பெண்கள் ஔவையார் விரதம் இருப்பாங்க. இந்த வழக்கமே தமிழ் மக்கள் கிட்ட இருக்கு. இது வந்துட்டு இந்த விரதம் இருக்கிறதன் மூலம் கணவனின் ஆயுள், குழந்தை வரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்க, திருமண வரம் கிடைக்க ஆடி செவ்வாயில் பெண்கள் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்கிறது வழக்கமாக இருக்குது. ஆடி பௌர்ணமியில் அனைத்து கோவில்களிலுமே வெகு விமர்சையாக கோலாகலமாக பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நடக்கும். அடுத்து ஆடிப்பூரம் திருநாள் நடக்குங்க. ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரத்தில் தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுறதுனால உலக மக்களை காக்க அம்பாள் சக்தியாக உருவெடுத்த இந்த நாள் சொல்லப்படுதுங்க. ஆடிப்பூர விழா சைவ ஆலயத்தில் மட்டும் இல்லாமல் வைணவ ஆலயங்களில் கூட ரொம்ப பெரிய விழாவாக எடுத்து கொண்டாடப்படும். ஆண்டாள் அவதரித்ததாக சொல்லப்படும் தினம் கூட இந்த ஆடிப்பூரம் தினம்தாங்க. அதன் பிறகு ஆடிப்பெருக்கு வரும். ஆடி மாதத்தில் 18வது நாளில் ஆடிப்பெருக்கு விழாவை நாம் கொண்டாடிட்டு வரோம். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை வலுவடைந்து காவேரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து வருங்க. அந்த சமயம் காவேரியில் பெருகி வரும் நாளை தான் நாம் ஆடிப்பெருக்காக கொண்டாடிட்டு வரோம். காவேரி கரையோரத்தில் இந்த விழாவை ரொம்பவும் வெகு விமர்சையாக மக்கள் கொண்டாடுவாங்க. காவேரி அணைக்கு சீர் செய்து வணங்கும் வழக்கம் கூட இருக்குது. தாமிரபரணி ஆற்றின் கரையிலும் இந்த விழா ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து ஆடி கிருத்திகை. கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரியதுங்க. ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் இருந்தால் தை மாதம் வரைக்கும், ஆடி மாதம் தொடங்கி தை மாதம் வரைக்குமே இந்த விரதம் இருந்தால் ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. முருகனது பரிபூர்ண அருளுமே கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கையில் செல்வ நிலை உயர்ந்தும் மன கஷ்டங்கள் தீர்ந்து வளமுடன் வாழவும் ஆடி கிருத்திகை விரதம் ரொம்பவும் உறுதுணையாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து செல்ல இது ரொம்பவும் உறுதுணையாக இருக்குது. ஆடி அமாவாசை போல தாங்க ஆடி தபசும். இது ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆடி மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களோட பெற்றோரிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த காலகட்டங்களில் மறையுங்க. மாணவர்கள் உங்களோட படிப்பு தொடர்பாக சில தடைகளை சந்திக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால படிப்பு விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களோட குடும்பத்தில் அன்றாட செலவுகள் அதிக செலவிட வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து செயல் செஞ்சீங்கன்னா உங்களது அனைத்து செயலுமே வெற்றி அடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவதன் மூலம் கூடுதல் பலன் கிடைக்குங்க. உங்களது தொழில் உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் தீரும் நல்ல மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களது குடும்ப சூழ்நிலையில் மகிழ்ச்சி தரும் வாய்ப்புகள் அமையும். தொழில் சிறப்பாக இருக்குங்க. வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களது பகைவர்களால் உங்களுக்கு இருந்த தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கூட உங்களை விட்டு ஓடுவதற்கு சிறந்த மாதம் இது. அதாவது இதுவரைக்கும் எதிர்பாராத நல்ல நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் வாய்ப்பு அமையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.